Hi friends, welcome to அம்மா சமையல் v2.com. அம்மா இன்னைக்கு உங்களுக்கு நம்ம காளானில் எப்படி கிரேவி வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். மட்டன் சிக்கனை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதில் ஒரு குடமிளகா போட்டு வச்சோம்னு வைங்களேன், அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். வாங்க அதை அம்மா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு தவா வச்சுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பல்லாரி வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வெங்காயம் வேகட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, கொஞ்சம் கலர் மாறிட்டு வெங்காயம். இப்போ நம்ம இதில் ஒரு பெரிய நல்ல பரும்பழம், ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூடு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டு அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாடை போய் கொஞ்சம் நல்லா வேகட்டும், நம்ம அப்படியே மூடி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, 2 நிமிஷத்துக்கு மேலே ஆயிட்டு நல்லா எல்லாம் வெந்து நல்லா அழகாக ஆயிட்டு இஞ்சி வாடை எல்லாமே நல்லா போயிருக்கும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதில் பாருங்கள், நம்ம ஒரு குடை மிளகாய் கொஞ்சம் நீள துண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா இலை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் ஒரு மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மிளகு பொடி போட மறந்துடாதீங்க, கண்டிப்பாக போடுங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அம்மா காளானை நறுக்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் நம்ம தட்டிக்கலாம். நம்ம அதில் வேகாத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்ல கிரேவி கணக்கு அழகாக வந்துடும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காளான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்துக்கிடுங்க. காளான் வாங்கி வாரத்தில் ஒரு நாள் பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா அழகாக ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல ருசியாகவும் இருக்கும். வச்சு சாப்பிடலாம். நம்ம ரொட்டிக்கு, நம்ம சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு 5 நிமிஷம் ஆகிட்டு நம்ம ஒரு கிண்டு கிண்டி கொடுத்துக்கலாம். அப்படியே நல்லா திறந்து ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா அழகாக நல்லா வெந்து நல்லா கிரேவி ஆயிரும். நல்லா பட்டுன்னு செஞ்சிடலாம் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப நேரம் வேலையும் கிடையாது. இது வாரத்தில் ஒரு முறை வாங்கி நல்ல பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஊரில் அங்கே எங்கெல்லாம் எங்கள் தோட்டத்தில் முளைஞ்சி கிடக்கும் பார்த்துக்கிடுங்க. அம்மா இதை வைக்கவே மாட்டேன், இங்கே வந்து விலைக்கு வாங்கி இதை வச்சு உங்களுக்காக காட்டணுங்கிறதுக்காக அம்மா இதை வச்சு காமிக்கேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், காளான் கிரேவி ரெடி ஆயிரும். அப்புறமா நம்ம அப்படியே இறக்கிக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் கூட ஆகலை. நல்ல காளான் கிரேவி ரெடி ஆகிட்டு அழகாக சூப்பராக ஆகிட்டு பார்த்தீங்களா? பட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியோ ருசி, ரொம்ப ஒரு டேஸ்ட்டு. அம்மா அன்றைக்கி வச்சு சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்கு இதை இப்படி வச்சு காமிக்கணும்னு இப்படி வச்சு காமிச்சிட்டு இருக்கேன். ஒரு தடவை வாங்கி செஞ்சு பாருங்கள். மட்டன் சிக்கன் மாதிரி ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு மிளகா குடமிளகா போட்டு வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி ஒரு டேஸ்ட் பாருங்கள். 10 நிமிஷத்தில் அழகான காளான் கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இதை நம்ம சாதத்தோட, சப்பாத்தியோட, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம் பார்த்துக்கிடுங்க. அழகாக அப்படி ஒரு டேஸ்ட்டு, அப்படி ஒரு ருசி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு தடவை அம்மா சொன்னோம்னு இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இதை வாரத்தில் ஒரு முறை சப்பாத்திக்கு நல்லா வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. அம்மா பண்ண இந்த காளான் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.